உலகிலேயே மிக அதிகமான அழுத்தத்துக்கு உள்ளாகும் தொழிலாளர்களில் கனேடியர்கள் முன்னிலையில் இருப்பதாக புதிய கால்ஃப் ஆய்வில் தெரியவந்துள்ளது. உலகம் முழுவதும் இரண்டு லட்சத்து இருபத்தையாயிரம் தொழிலாளர்களிடம் அவர்கள் பணித்துறையிலும் வாழ்க்கையிலும் பெறும் அனுபவங்கள் குறித்து கேள்விகள் எழுப்பப்பட்டது. இது குறித்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான State of the Global Workplace அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் கனேடியர்கள் வாழ்க்கையில் பெற்ற மதிப்பீடுகள் சராசரியை விட அதிகமாக இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் அதிகமான மன அழுத்தம் அனுபவிப்பதாக கூறியவர்களின் விகிதம் உலகில் மிக உயர்வாக இருந்தது. முப்பத்து மூன்று வீதமானவர்கள் தங்கள் வாழ்வில் சிறந்து விளங்குவதாகவும், ஐம்பத்தெட்டு வீதமானவர்கள் போராடிக் கொண்டிருப்பதாகவும், ஒன்பது வீதமானவர்கள் துன்பத்தை அனுபவிப்பதாகவும் ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாழ்வில் சிறந்து விளங்கும் என வகைப்படுத்தப்பட்டவர்கள் தங்கள் தற்போதைய நிலைமையை பத்திற்கு ஏழு அல்லது அதற்கு மேல், எதிர்கால நம்பிக்கையை பத்திற்கு எட்டு அல்லது அதற்கு மேல் என மதிப்பீடு செய்துள்ளனர். ஆய்வில் கலந்து கொண்ட ஐம்பத்தெட்டு வீதமான கனேடியர்கள் நாளில் பெரும்பகுதி நேரம் மன அழுத்தத்தை உணர்கிறோம் என பதிலளித்துள்ளனர். இது உலக சராசரி அளவை விட பதினெட்டு சதவீத புள்ளிகள் அதிகம் என தெரிவிக்கப்படுகிறது. மொத்தத்தில் அனைத்து பதிலளிப்பவர்களில் ஐம்பது வீதமானவர்கள் வேறு வேலை வாய்ப்புக்காக தேடிக் கொண்டிருக்கிறார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது.